நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பெரும்பாலான மக்கள் வந்து கேட்கிற ஒரு கேள்வி வந்து, தொழிலில் வந்து முன்னேற, வியாபாரம் நல்ல வளர்ச்சி அடைய எதனா பரிகாரம் இருக்கா? எளிமையாக இருக்கணும், ரொம்ப எளிமையாக இருக்கணும், உடனே செய்யக்கூடியதாக இருக்கணும். அந்த பொருட்கள் வந்து மிக எளிய முறையில் எல்லா இடங்களும் கிடைக்கணும். வாங்கி செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னா நிச்சயமாக இருக்குது, ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. நீங்கள் எந்த வியாபாரம் பண்ணலாம், எந்த தொழில் ஸ்தாபனம் நடத்தலாம், அதில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி. அது அஷ்டலட்சுமியாக இருந்தாலும் சரி, வந்து படமாக இருந்தாலும் சரி, இல்லை மகாலட்சுமி படமாக இருந்தாலும் ரெண்டு பக்கம் யானை இருக்கணும். அந்த மகாலட்சுமியை கரெக்டாக நீங்கள் வந்து தென்மேற்கு மூலையில் வச்சுட்டு வடக்கு பார்த்த மாரி அந்த படத்தை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து நெல்லிக்காயில் தீபம் கூட வந்து ஒரு வெள்ளை இருக்க விநாயகர் வச்சிங்க அப்படின்னா தடைகளில் நிவர்த்தி ஆகிடும். அந்த மகாலட்சுமி படத்துக்கு கீழேயே ஒரு வெள்ளை இருக்க விநாயகர் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அவருக்கு ஒரு தீபம், இந்த மகாலட்சுமிக்கு ஒரு தீபம். இந்த மகாலட்சுமிக்கு தீபம் போடுறதுல நெல்லிக்காயில் வந்து துளையிட்டு நெய்யை நீங்கள் அதில் வந்து ஊற்றி பச்சை கலர் திரியில் நீங்கள் தினமுமே தொழில் ஸ்தாபனங்களில் தீபம் போடுறதும், ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக எளிய மந்திரம். இதை நீங்கள் ஒரு உங்களால் முடிஞ்ச பதினோரு வாட்டியோ பதினெட்டு வாட்டியோ, இல்லை எனக்கு நல்ல டைம் இருக்குது அப்படின்னா நூற்றி எட்டு வாட்டி கூட சொல்லலாம். அதுக்கேற்ற மாரி சாம்பிராணி போடுங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த சாம்பிராணியில் வெண்குங்குளியம், அப்புறம் வெண்கடுகு ரொம்ப முக்கியமானதாக சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் வந்து வில்வ பவுட்ரு, அப்புறம் வந்து வேப்பிலை பவுட்ரு, அப்புறம் துளசி, அதுக்கப்புறம் அருகம்புல் பவுடர் எல்லாமே ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து சாம்பிராணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த ஸ்தாபனங்களில் தூபம் போட போட நெகட்டிவிட்டி போயிடும். எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை செயல்பாடுகள், எதிர்மறை சக்திகள் எல்லாமே விலகிடும். ரொம்ப எளிமையானது தான் இது. இது தினமுமே பண்ணலாம். இதோட நான் ஒன்று சொல்லிடுறேன். வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி கோயில் எங்கே இருந்தாலும் சரி, அங்கே போயிட்டு காலையில் ஆறு டு ஏழு அந்த ஓரையில், சுக்கிர ஓரையில், இல்லைன்னா இரவு எட்டு டு ஒம்பது அந்த சுக்கிர ஓரையில் தீபம் ரெண்டு நெய் தீபம் போட்டுட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை அந்த அம்பாள் கிட்ட, இந்த லக்ஷ்மி அம்மன் லக்ஷ்மி அவங்கக்கிட்ட கொடுத்து வாங்கி நீங்கள் கல்லாப்பட்டியில் வச்சுட்டு வாங்க. அவங்களுக்கு செல்வ செழிப்பு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அதேமாரி கல்லாப்பெட்டியில் நீங்கள் பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்களை ஒரு வந்து சிவப்பு கலர் மூட்டையில் நீங்கள் அதுமாரி கட்டி அந்த கல்லாப்பெட்டியில் வச்சு பணத்தை நீங்கள் சேமிச்சுட்டு வந்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். ஒரே விஷயந்தான், மகாலட்சுமின்றது சகல ஐஸ்வர்யத்துக்கும் அதிபதி. அந்த அம்பாலை நீங்கள் மதிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே, அதாவது பணத்தை, செல்வ செழிப்பை நீங்கள் முதல்ல மதிக்கணும், நேசிக்கணும். அதை நேசிச்சுட்டு இதுக்கெல்லாம் விட ரொம்ப முக்கியம் என்னென்னா, நம்ம முன்னுக்கு வருவோன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா அதுவே உங்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்துடும். நீங்கள் வந்து செல்வத்தை நேசிக்கணும் முதல்ல, அதை மதிக்கணும். அதை வந்து ரொம்ப தாழ்வாக நினைக்கக்கூடாது. இது என்னடா பணம் இல்லைன்னா அப்படின்ற அந்த வார்த்தைகளே இருக்கக்கூடாது. பணம் தேவை, அதை வச்சு தான் நம்ம வளர முடியும், நாலு பேருக்கு நல்லது செய்ய முடியும். பணம் ரொம்ப முக்கியம். அதை நல்ல வழியில் சம்பாரித்து நம்மளும் நல்லா இருக்கணும். ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு சிறிய பங்களிப்பையாவது தானமாக தர்மமாக செய்யணும். அது நமக்கு மட்டும் இல்லாது நம்ம தலைமுறைக்கும் நல்லதுன்னு உணர்ந்து நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சம் கொடுத்துரும். அதே போல் வந்து சில தடைகள்லாம் இருக்கும். இது வந்து செல்வத்தை ஈர்க்கக்கூடிய அமைப்பு இருந்தால் கூட நம்ம ஜாதகத்திலேயோ முற்பிறவிலையோ அந்த கர்மாக்களின் தடைகள் இருக்கலாம். இவங்க வளரக்கூட அமைப்பை வந்து தடுக்கிறதுக்கான தசாபுத்திகள் கூட நடக்கலாம். அது அதாவது டிரான்சிட்டில் இருக்கலாம், இல்லை வந்து ஜாதக அமைப்பிலே இருக்கலாம் தசாபுத்திகளில். இப்போ இந்த தடைகளை எப்படி எதனா நிவர்த்தி செய்ய முடியுமா, இதுக்கு எதனா பூஜைகள் அப்படின்னா ஒரே வழிபாடு தான். சனீஸ்வரருக்கு சனிக்கிழமையில் ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் எந்த சிவன் கோயிலில் வேணால் போட்டுக்கலாம். இல்லையா ஆஞ்சநேயருக்கு இருபத்தோரு வெத்தலை மாலை மஞ்சள் கலர் நூலில் நீங்கள் போட்டுட்டு வரலாம். இது கூடவே ஒன்று சொல்கிறேன், ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். சனிக்கிழமையில் பசுமாட்டுக்கு செவ்வாழைப்பழம் ஒரு பழம் கொடுத்தா கூட போதும். அதை நீங்கள் ரெகுலராக கொடுக்க கொடுக்க உங்களுக்கு செல்வ தடைகள் நீங்கிடும். டிலே ஆகிட்டு இருக்கக்கூடிய தடைகள் ஏற்படுத்தக்கூடிய தாமதிக்கக்கூடிய உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நிவர்த்தி ஏற்பட்டு உடனே நடக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இதுக்கு அப்பாற்பட்டு ஒரு தெய்வம் வேணும், எனக்கு கர்மாக்களை தவிர்க்கக்கூடியதா உடனே நடக்கக்கூடியது அப்படின்னா இருக்கவே இருக்கார் முருகர். அவருக்கு சொல்லுவாங்கள்ல, சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லைன்ட்டு. அவரு கூட நீங்கள் வழிபாட்டில் வச்சுட்டிங்கன்னா, குறிப்பாக சுப்பிரமணியன்ற பேர் கொண்டவர், முத்துக்குமாரசாமின்ற பேர் கொண்டவர், குமாரசாமின்ற பேர் கொண்டவர், ஆக மொத்தம் முருகர் தான். அவரை நீங்கள் வச்சுக்கட்டும். அந்த படங்களை குறிப்பாக தொழில் ஸ்தாபனங்களில் ராஜ அலங்கார முருகர் பழனியோடது, அதை நீங்கள் பழனிக்கு போய் நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து அதை நீங்கள் தொழில் ஸ்தாபனங்களில் நீங்கள் அந்த வாசலை பார்த்த மாரி மாற்றுறதுன்றது வந்து ரொம்ப விசேஷம். அது மிகப்பெரிய தடைகள்லாம் உடைக்கக்கூடியது. உங்களை வளர்ச்சி ராஜ அலங்காரம் அப்படின்னு பார்த்து நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கான முதல் அறிகுறி அமைப்பே அந்த ராஜ அலங்கார முருகர் படம் தான். பழனியில் போய் அந்த ராஜ அலங்காரத்தை பார்த்துட்டு அந்த படத்தையும் வாங்கி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க, மாற்றம் ரொம்ப விரைவாக நடக்கும். அதே போல் எந்திரங்கள் கேட்பாங்க, எதனா எந்திரங்கள் நீங்கள் அப்படின்னா எந்திரங்கள் சொல்லலாம். அதாவது எழுத்துக்களில் நம்பரில் இருக்கும் பார்த்தீங்களா, நம்பரில் எழுதியிருப்பாங்களே, குபேர யந்திரம் மிகச்சிறந்த பலனை தரும். அதே போல் அஷ்டலக்ஷ்மி யந்திரமும் மகாலட்சுமி யந்திரமும் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பலனை தரும். அதை முறையாக நீங்கள் பூஜை பண்ணி அதை நீங்கள் தொழில் ஸ்தாபனங்களை வச்சுட்டு வணங்கிட்டு வரலாம். அதேமாதிரி ஸ்டோன் கேட்குறீங்க, தொழில் ஸ்தாபனங்களை தொழில் வளர்ச்சிக்கு அப்படின்னா டார்க்யூ ஐஸ் அப்படின்றது வந்து ஒரு ஸ்டோன்ஸ் இருக்குது. அதேமாதிரி ரெட் கார்னெட், இந்த ரெண்டு ஸ்டோன்ஸை வந்து நீங்கள் பிரேஸ்லெட்டாக கூட போட்டுக்கலாம். இது வந்து எப்படின்னா உங்கள் தடைகளை நிவர்த்தி செய்யும், எதிர்மறை ஆற்றல்கள் உங்களை வந்து அணுகாமல் பார்த்துக்கும் இந்த டார்க்யூ ஐஸ். அதே போல் ரெட் கார்னெட்ன்றது வந்து நீங்கள் தொழில் வளர்ச்சிக்கு மிகச்சிறந்தது. உங்கள் விரைவாக முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். அதை போட்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே உங்களுக்கு தெரியும் நீங்கள் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும். இது போல் பல விஷயங்கள் இருக்குது. நான் சொன்னதெல்லாம் முறையாக ஃபாலோ பண்ணிங்க, முன்னேற்றம் அடையுங்க, தொழிலில் சிறப்பாக இருங்க, வருமானத்தை பெருக்குங்க. உங்கள் குடும்பம் மட்டுமல்லாது ஏழை எளிய மக்கள் கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் செய்யுங்க.
மேலும் எங்களிடம் வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம். அதே போல் பரிகார பொருட்கள் உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது உங்களுக்கு தேவைனாலும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ராசி கற்கள், அதுபோல் எந்திரங்கள், ரசமணி, கருங்காலி மாலைகள், ஸ்படிக மாலைகள், அப்புறம் வந்து அஞ்சன கற்கள், மூலிகை காரியசித்தி மைகள், அதுபோல் சங்கு, மூலிகை பொருட்கள், சாம்பிராணி பொருட்கள், அதுபோல் நீங்கள் பூஜை சம்மந்தப்பட்ட எந்த பொருட்களானாலும் எந்த சேவைகளாக இருந்தாலும் நீங்கள் மேற்கண்ட நாங்கள் கொடுத்த அந்த nine one seven one five zero six double zero nine எண்ணுக்கு அழைக்கலாம். நன்றி, வணக்கம்.